இந்த அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலையே, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கே. நம்ம வேற இன்னைக்கு கோயிலுக்கு போலான்னு எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இந்த அம்மையே லேட் ஆக்கிருவாங்க போல இருக்கு. இம்மா,
இது எதுக்கு கடந்து அலறிட்டே இருக்க? எங்க மக்களே போற? காலையில ரெடி ஆயிட்ட? பரீட்சைக்கு எல்லாம் படிச்சு முடிச்சிட்டியோ? இப்பமே ஸ்கூலுக்கு போற?
இல்லம்மா, நான் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. இம்மா, நான் இங்க இருக்க பிள்ளையார் கோயில் வரைக்கும் போயிட்டு வரட்டா?
இது கோயிலுக்கு போற?
ஆமாம்மா, நல்லா படிச்சுட்டேன். ஆனா கொஞ்சம் பக்தியும் இருக்கணும்ல, அதான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாரேன்.
ஏ ஆண்டவனே, என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடுத்துட்ட முருகா.
இம்மா, ஏம்மா நான் கோயிலுக்கே போக மாட்டேனா? இன்னைக்கு என்னமோ புதுசா போற மாதிரி நீ பேசிட்டு இருக்க.
ஒண்ணு இல்ல மக்களே, நீ கோயிலுக்கு போயிட்டு பார்த்தால அம்மைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. சரி போ, கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கையும் ஏத்தி வச்சுட்டு வா, சரியா? சாமி கிட்ட நல்லா வேண்டி கட்டி நல்ல மார்க்லாம் வரணும், அப்பதான் நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்கும்.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. என்ன அதிசயமா இருக்கு, இன்னைக்கு கோயிலுக்குலாம் போறேன்னு காலையில எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி நிக்கா. ம், இந்த பிள்ளைங்களை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது.
இம்மா தப்பிச்சண்டா சாமி. அம்மைக்கு மட்டும் சந்தேகம் வந்துச்சு அவ்வளவுதான், பின்னாடியே வந்துரும்.
இந்த மூத்தவன் என்ன செய்யான்னு தெரியலையே, ஆளே காணதுக்கில்ல. காலையில இருந்து எங்க போனானே தெரிய மாட்டேங்குது. குளிச்சாலா இல்லையா, காலேஜுக்கு போறாளா இல்லையா, ஒரு மண்ணும் தெரியல.
சிந்து, டீ போட்டு வச்சிருந்த எடுத்தியா? ம் ஆமாம்மா எடுத்தேன். நந்தினிக்கு கொடுத்தியா மக்களே? இல்லம்மா, அவளே எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா. இன்னும் அவ உன் மேல கோவமா தான் இருக்காளோ? ஆமாம்மா, அன்னைக்கு நல்லா ஏசிட்டோம்ல, அதுக்கப்புறம் எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. நானும் போய் பேசினேன், கோவமா தான் இருக்கா. மாதிரி என்ன செய்ய முடியும்? நீ ஏம்டி இப்படி இருக்க? அவ அக்கா கறி பண்ண தப்புக்கு இவ என்ன பண்ணுவா தெரியலம்மா. ஒரு வாட்டி கோவம் அப்படி வந்துருவு உனக்கு. ஆனாலும் கொஞ்சம் கோவம் ஜாஸ்தி தான். இம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசலான்னு தான் வந்தேன். ஆ என்ன மக்களே சொல்லு. இம்மா, நான் சென்னை வரைக்கும் போயிட்டு வரேம்மா. சென்னை போப் போறியா? எதுக்கு? ஏம்மா, அண்ணன் வீடு வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கேம்மா. இங்கனே இருந்து எனக்கு போர் அடிக்கி. நீ என் கூட வாரியா? நந்தினியை வேணா ராணி வீட்டில் விட்டுட்டு போலாம். இது என்னால எல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு வர முடியாது. ஆமா, இப்போ எதுக்கு நீ அங்க வரைக்கும் தனியா போப் போற? சொல்லுங்கம்மா. நீ வரலன்னா அப்பா கூட்டு போட்டா? அப்பா வரதா இருந்தா நீ கூட்டிட்டு போ. நந்தினியை கூட்டு போலான்னு பார்த்தா அவ வேற உன் மேல கோவமா இருக்கா. நந்தினி வேண்டாம்மா, ஒரு விஷயமா தான் நான் போறேன். அவ வேணா இங்க நிக்கட்டு, இல்லைன்னா ராணி வீட்டில் விட்டுட்டு போலாம். ஏம்மா, ஒரு ரெண்டு நாள் தான், போயிட்டு டக்குன்னு வந்துடலாம். பருவியாம்மா என் கூட? ம் சரி டி வாரேன். ஆனா என்ன விஷயம் சொல்லி, எதுக்கு இப்போ உங்க அண்ணன் வீடு வரைக்கும் போற? ஏம்மா, அன்னைக்கு நான் வந்து நந்தினியை ஆதியும் பிடிச்சி நல்லா கத்திட்டேம்ல, எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுமா. நான் இவியலுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன்னா என்ன பிடிச்சி நல்லா ஏசி விட்டாரு. பின்ன ஏசாம உன்னை பிடிச்சி கொஞ்சமா செய்யணும். பிள்ளைங்க கிட்ட என்னானு கோவப்படுக நீ? அந்த பையனும் உன்கிட்ட அத்தை அத்தானு என்ன உரிமையா நிக்கான். நீ பார்த்தா அவனை மோதாலே ஏசலாட்டி செய்க, கஷ்டமா இருக்கு எனக்கும். ஆமாம்மா, அவனை நல்லா ஏசிட்டேன், எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. இவேலையும் என்ன பிடிச்சி நல்லா ஏசி விட்டாரு. நான் சென்னை வரைக்கும் போயிட்டு அண்ணனே அண்ணியும் பார்த்துட்டு வரேன். இது என்ன விஷயமா போறேன்னு சொல்லவே இல்லையே. ஏம்மா, நந்தினிக்கும் ஆதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசதாம்மா போறேன். ஏ மக்களுக்கு என்ன சொல்லுங்க? ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன மக்களே திடீர்னு இப்படி? ஒன்றும் இல்லைம்மா, ஒரு டைம்ல நாங்களும் பேசதானே செஞ்சோம் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி. திடீர்னு நாங்களும் வேண்டான்னு சொல்லிட்டோம். பிள்ளைங்க பாவம் கஷ்டப்படலாம் செய்யும்.
ஜனனி பண்ண தப்புக்கு ஆதி என்ன பண்ணுவான்? அவங்க ரெண்டு பேரையும் நம்ம இப்படி தண்டிக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதனாலதாம்மா அன்னைக்கு ராணி என்ன நல்லா ஏசிட்டா. அதுக்கப்புறமா நான் யோசிச்சேன், நமக்கு கோவம் இருக்கும், அது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும், பிள்ளைங்களை எதுக்கு நம்ம கஷ்டப்படுத்தணும்னு தோணுச்சு. அதனாலதான் அண்ணன்ட்டே அண்ணிட்டே போய் இவங்க கல்யாண விஷயமா பேசிட்டு வரலான்னு இருக்கேன். உடனே கல்யாணம் கிடையாது, ஏன்னா அவன் இப்ப தானே வேலையில ஏறி இருக்கான். ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அண்ணனும் அண்ணியும் அன்னைக்கே பேசினாவ. அதுக்கப்புறம் ஜனனி பண்ண வேலைனால நமக்கு மேற்கொண்டு எதுவுமே யோசிக்க முடியல. அவன் அவன் மேலேயும் கோவத்துல நானும் முடியாதுன்னு எல்லாம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா தானே யோசிச்சேன், ஆதி நல்ல பையன், நான் என்னதான் ஏசினாலும் மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து பேசுவான். நந்தினிக்கிட்டையும் அவனுக்கு நல்லா பாசம் இருக்கு, அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நந்தினியாவது நானும் அவங்க அப்பாவும் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணுவான்னு நினைச்சேன். ஆனா இப்பவும் நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி தானே அவ பண்ணுகா, அவ மேல என்ன தப்பு இருக்கு? சொல்ல போனா நீ தான் அவளுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அப்படி பண்ண போறேன் இப்படி பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்த. அப்ப கூட அந்த பிள்ளை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசிச்சா? நீங்க ரெண்டு பேரும் தானே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணீங்க. உங்க மைனிகாரி கேட்டது நீயும் சரின்னு சொன்ன. அதுக்கப்புறம் தானே அவங்களுக்குள்ளே ஒரு பாசம் அப்படின்றது வந்துச்சு. திடீர்னு நீ முடியாதுன்னு சொன்னா கஷ்டமெல்லாம் இருக்கும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க? இருந்தாலும் பரவாயில்ல மக்களே, ஆதி நல்ல பையன், நந்தினியை நல்லா பாத்துப்பான். உங்க அண்ணன் பையனுக்கு தானே கட்டி வைக்க போற, வேற என்ன உனக்கு? நீ நல்ல முடிவு தான் எடுத்திருக்க. சரி நீ டிக்கெட் போடு, அம்மா உன் கூட வாரேன், சரியா? ஆ சரிம்மா. காலையில சாப்பிட்டுட்டு நான் நந்தினியை கூட்டிட்டு போய் ராணி வீட்டுல விட்டுட்டு வரேன். நம்ம நாளைக்கு சாயந்தரம் உள்ள ட்ரெயின்ல போலாமா? ஆ சரி மக்களே, உங்க அண்ணனுக்கு ஃபோன் போட்டு சொன்னியா? ஆமாம்மா வாரேன்னு சொல்லியிருந்தேன். நீ வர விஷயம் சொல்லல, நீ என் கூட வருவியே இல்லையான்னு தெரியல. நீ வேணா ஒருக்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. ஆ சரி. இது உங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாலா? இந்த முடிவை எடுத்ததே அவர்தாம்மா, நான் கிடையாது. என்னட்டி சொல்லுங்க? ஆமாம்மா, அவர் தான் உங்க அண்ணன் கிட்ட போய் பேசுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் போலான்னு முடிவு பண்ணேன். என் ஒரு பிள்ளை கல்யாணத்தையாவது எனக்கு பா பார்க்கணும்னு ஆசை இருக்குமா. இப்ப நான் வீணா கோவம் காமிச்சு கடைசி அவளும் ஜனனி பண்ண மாதிரி எதுவும் தப்பு பண்ணிட்டானா, அதுக்காண்டி தான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன். அவ கல்யாணத்தையாவது நான் பார்க்கணும்ல, எங்க ரெண்டு பேருக்கும் ஆசை இருக்காதா? பெத்த பிள்ளைங்க கல்யாணத்தை பார்க்க முடியாம போயிடுச்சுன்னா அதனாலதாம்மா. சரி மக்களே அழாத. ஒருத்தி ஒன்னத்துக்கும் உதவாத ஒரு குடும்பத்துல போய் விழுந்துட்டா. இவளையாவது ஒரு நல்ல குடும்பத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். கடவுள் புண்ணியத்துல இவ வேற எந்த வலையிலையும் போய் விழாம என் அண்ணன் பையனை தானே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா, அதனால அவளுக்கு அவனையாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சோமா. சரி மக்களே அழாத, நீ சும்மா அந்த பையனை ஒன்னுத்துக்கு உதவாதவன் சொல்லாத. நீ பேசி பார்த்தா தானே அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியும். இது வீடு வாசல் கிடையாதுதான், ஆனா நல்ல பையன் டி, நல்ல வேலையில வேற இருக்கான். கண்டிப்பா கூடிய சீக்கிரமே அவன் ஒரு வீடு வாங்கிடுவான். அதுக்கப்புறம் நீ பேசுனதெல்லாம் எங்க கொண்டு போய் வைப்ப? அவன் உன்கிட்ட வந்து பேசும்போது வார்த்தைகளை விடாதீங்கம்மா, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ பேசுறது ஜனனி காதுல விழுந்துச்சுன்னா அந்த பையன் கேட்டா என்ன நினைப்பான்? நாளைக்கு நீங்க பேசும்போது ஒவ்வொரு வாட்டியும் உனக்கும் உறுத்தலா இருக்கும், அவனுக்கும் அப்படித்தானே இருக்கும். தெரியலம்மா, கஷ்டமா இருக்கு. சரி விடு, போக போக உனக்கே புரியும். இப்ப அழாத, காஃபியை குடி. உங்க அண்ணனுக்கு ஒருக்க போனை போட்டு சொல்லிட்டு உங்க அப்பாட்டையும் சொல்லிட்டு வானே, தோட்டத்துல நிப்பாரு. ஆ சரிம்மா. ஐயோ கடவுளே, இவங்களை இங்க தானே வெயிட் பண்ண சொன்னேன், எங்க போனவனே தெரியல. இன்னைக்கும் லேட்டா தான் வரணுமா? கோயிலுக்கு மட்டும் யாராவது வந்து நான் பேசினதை போட்டு கொடுத்துட்டாவ அவ்வளவுதான், நான் செத்தேன். எங்க தான் போனாங்களோ தெரியலையே.
ஐயோ, சீக்கிரமா வந்துட்டாப்புல இருக்க. சரி சமாளிப்போம். ஜானி.
இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல. நான் எப்பவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? எனக்கு ஸ்கூலுக்கு போகண்டாமா?
<laughs> இப்ப எதுக்கு இவ்வளவு கோபப்படுக?
ஒன்றும் இல்லை, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது.
அதான் தெரியுமே, அதுக்காண்டி தான் கூப்பிட்டுருக்கேன்னு தெரியுது.
சரி சீக்கிரமா எனக்கு ஆல் the best சொல்லுங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும்.
என் சோனிக்கு all the very best. Exam நல்லா பண்ணு சரியா?
Thank you. சரி நீங்கள் தோல்ல எல்லாம் கை போடாதீங்க, யாராவது பார்த்தாங்கன்னு அவ்வளோதான்.
சோனி, எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருக்கியா?
ம் நீங்கள் சொன்ன ட்ரிக்கில் தான் படித்தேன், நல்லா படிச்சிருக்கேன். இருந்தாலும் உங்களையும் பார்த்துட்டு அப்படியே சாமிக்கிட்டேன்னு சொல்லிட்டு போகலாமேன்னு தான் கோயிலுக்கு வந்தேன்.
ஒரு நாளும் கோயில் பக்கம் வரமாட்டேன், எக்ஸாம் நோடி சாமியை தேடிடுச்சோ?
ஆமாம், காலையில் எங்கள் அம்மாவும் அதான் கேட்டாங்க.
சோனி, உங்ககிட்ட ஒரு விஷயம் எனக்கு சொல்லணும்.
என்ன விஷயம்? இருங்க இருங்க, அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு சொல்லுகேன்.
என்ன?
எனக்கும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆனால் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது.
என்ன இவ ஃபீல் பண்ணக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு சொல்லுக்கா, ஒருவேளை பிரேக்கப் எதுவும் பண்ண போறாளோ? கடவுளே, எனக்கு வேற நெஞ்சு பக்கு பக்குன்னு அடிக்குதே.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை சுவாணி, நீ என்ன சொல்ல போறேன்னு நினைச்சு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு, அதான் யோசிச்சேன்.
என்ன யோசிச்சீங்க?
அது வந்து சொன்னா நீ திட்ட மாட்டியே.
ம் சொல்லுங்க.
இல்ல கோவப்படக்கூடாது ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னியா, அதான் ஒருவேளை பிரேக்கப் எதுவும் பண்ண போறியோன்னு நினைச்சேன்.
எது பிரேக்கப்பா?
ஆமா, ஃபீல் பண்ணக்கூடாது கோவப்படக்கூடாது ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு சொன்னா மாதிரி என்ன நினைக்கிறதுக்கு? பொண்ணுங்க எல்லாம் ஸ்டார்டிங்ல இப்படி தானே ஆரம்பிக்கிறீங்க, அதான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு.
பிரேக்கப்பா? இன்னொரு வாட்டி அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்துச்சு அவ்வளோதான். அதை சொன்னதுக்கே நான் உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவேன். இங்க பாருங்க, என்ன விட்டு போகணும்னு கனவுல கூட நினைக்காதீங்க, அப்புறம் அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை.
சரி சாரி, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க பாப்போம்.
சீரியஸா சொல்றேன், இனிமே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரி சுவாணி, இனிமே அப்படி பேச மாட்டேன், சாரி. சரி என்ன விஷயம் சொல்ல வந்தேன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை, எங்க வீட்டில் நான் மாட்டிக்கிட்டேன்.
எது மாட்டிக்கிட்டியா? அது வந்து அசால்ட்டா சொல்லிட்டே இருக்க. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கூட பயமே இல்லாம என்ன வந்து மீட் பண்ணிட்டு இருக்க. அம்மா ரொம்ப யாசிட்டாங்களோ? என்னாச்சு? எப்படி வீட்டுல தெரிஞ்சிச்சு? உங்க அக்கா எதுவும் போட்டு கொடுத்துச்சோ?
மாட்டிக்கிட்டேன்னா டைரக்டா மாட்டிக்கிட்டல, இன்டைரக்டா மாட்டிக்கிட்டேன்.
எது
இல்லை, அன்னைக்கு நீங்க கோயில வச்சு என்கிட்ட பேசுனீங்களா, எங்க அம்மா பார்த்துட்டாங்களோன்னு லேசா எனக்கு டவுட் இருக்கு. அந்த டவுட்டோடயே நான் வீட்டுக்கு போனேன். ஆனால் எதுவுமே என்கிட்ட அவங்க டேரெக்டாக கேட்கவே இல்லை. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரே அட்வைஸ், எனக்கு மட்டும் இல்லை சத்யாக்கும் சேர்த்து தான் அட்வைஸ். அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், அதனால இப்போதைக்கு படிப்பில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, வேற எதை பற்றி யோசிச்சு அம்மாக்கும் அப்பாவுக்கும் எந்த கெட்ட பேரும் வாங்கி தரக்கூடாது அப்படி இப்படின்ட்டு ஒரே அட்வைஸ். கேட்டதுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, எனக்காக தான் அம்மா அப்படி சொல்றாங்கன்னு நல்லாவே தெளிவாக தெரியுது. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் கோயில வச்சு பேசினதை பார்த்துட்டு அவங்க எதுவுமே கேட்கல. ஒரு நாள் பூரா என்கிட்ட கோவமாவே இருந்தாங்க. அடுத்த நாள் இப்படி அட்வைஸ் பண்ணாங்க. அப்பவே எனக்கு கிளியர் டவுட் கிளியர், இதுக்காக தான் அப்படின்ட்டு.
சுவாணி, நீ அம்மா கிட்ட எதுவும் சொல்லலையா?
அதை பற்றி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். அம்மா அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அம்மா கிட்ட டைரக்டா உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு நினைக்கிறேன்.
எது நம்ம லவ் பண்ற விஷயமா?
ஐயோ அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து நார்மலாக தான் என்கிட்ட பேசுனீங்க, எக்ஸாம் பற்றி மட்டும்தான் பேசுனீங்க அப்படின்னு சொல்லுவேன். போய் கிடையாதுல்ல, அன்னைக்கு நம்ம அதை மட்டும் தானே பேசணும், வேற எதுவுமே பேசல தானே.
நானே இப்ப அதான் சொல்லலாம்னு நினைச்சேன். நீ உங்க அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடு, அப்ப அவங்களுக்கும் உன் மேல டவுட் இருக்காதுல்ல.
ஆமாம், அது மட்டும் இல்லை.
சுவானி, நான் ஒரு விஷயம் சொல்லிக்கேன், கேப்பியா?
இருங்க, நான் சொல்லி முடிச்சிருக்கேன்.
வேண்டாம், எதுவுமே சொல்லண்டாம். அம்மா அப்பா சொல்லுது கரெக்டு தான். இந்த டைம்ல இப்படி லவ் பண்றதெல்லாம் பெரிய தப்பு தான். கீர்த்தி இப்படி பண்ணியிருந்தா எனக்கு கோவம் வந்திருக்கும். அந்த மாதிரி தானே நீயும். அதனால இனிமே நம்ம எப்படி மீட் பண்றது, ஃபோன் பண்றது, பேசுறது எதுவுமே வேண்டாம். அம்மா அப்பா சொல்றது மட்டுமே கேளு. நல்லா படிச்சு வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா இதை பத்தி நம்ம வீட்டில் பேசலாம். அது வரைக்கும் எங்கே வச்சு என்ன பார்த்தாலும் என்கிட்ட பேசுறதோ இல்லை ஃபீல் பண்றதோ எதுவுமே பண்ணாத. அம்மாக்கும் அப்பாக்கும் இனிமே எந்த கஷ்டமும் கொடுக்காத, சரியா? தப்பு என் மேலதான் இருந்தாலும் நான் சொல்லுகேன். இப்போ நீ என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லு.
நானும் இதே தான் சொல்ல வந்தேன்.
நிஜமாவா?
ஆமாம், இனிமேல் நம்ம எங்கேயும் மீட் பண்ணிக்க வேண்டாம், பேச வேண்டாம். இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. அதனால தான் எக்ஸாமுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஆல் the best வாங்கிட்டு இதை பற்றி பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
சுவானி சாரிம்மா, தெரியாம நான் தேவையில்லாம உன் மனசுல எந்த ஆசையும் வளர்த்துருக்க கூடாது. சாரி, என்னால தானே?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் கூட பேசாமல் இருப்பேன், ஆனால் மீட் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் எங்கள் வீட்டுக்கிட்டேயோ ஸ்கூல்கிட்டயோ வருவீங்களா? நான் பேச மாட்டேன், ஆனால் ஜஸ்ட் பார்த்தா மட்டும் போதும்.
வேண்டாம் சுவானி, இனிமே மீட் பண்றது கூட வேண்டாம். அப்படியே எங்கேயாவது வச்சு மீட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா பேசிக்க வேண்டாம். கொஞ்ச நாள் கஷ்டமா தான் இருக்கும். இனிமே ஃபோன் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாத. தேவைக்கு மட்டும் அம்மா கிட்ட ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணிக்கோ, சரியா? நல்லா படிக்கணும், நிறைய மார்க்ஸ் வாங்கணும். உனக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்குன்னு எனக்கு எப்படி சொல்லுவ?
அது வந்து எப்படியாவது நான் சொல்லுவேன்.
சரி ஓகே, ஃபீல் பண்ணாத, நல்ல மார்க் வாங்கணும்.
ம் சரி, ஓகே.
ஆல் the best, நல்லா எக்ஸாம் பண்ணு, எதை பற்றியும் நினைக்காத, சரியா?
ம் சரி.
சுவானி, நானும் ஒரு கம்பெனியில் ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு ஜாப் கிடைச்சிரும். எனக்கு ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் உன்கிட்ட எப்படி சொல்லதுக்கு?
நீங்களும் எப்படியாவது எனக்கு சொல்லுங்க.
சரி ஓகே, கிடைச்சதும் எங்கே போஸ்டிங் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஒரு வேளை இங்கேருந்து வேறு எங்கே போனாலும் நான் ஆதிக்கிட்ட சொல்லி உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீயும் உன்னோட எக்ஸாம் மார்க்கை ஆதிக்கிட்ட சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, சரியா?
ம் சரி.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஸ்கூலில் ஒரு பையன் உன் பின்னாடியே நடந்து தொல்லை பண்ணான், அப்படி தானே?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவன் உன் பின்னாடியே நடந்து தொல்லை பண்ணுறது நானும் தினேஷும் பார்த்தோம். ஆனால் நீ இப்போ வரைக்கும் அதை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை.
உங்ககிட்ட சொன்னால் எதுவும் பிரச்சனையாகும்னு நினச்சி தான் நான் எதுவும் சொல்லலை.
பரவாயில்ல சுவானி, நான் அவனுக்கு வார்னிங் கொடுத்துருக்கேன். இனிமேல் அவன் பின்னாடி வந்து தொல்லை பண்ண மாட்டான். ஒரு வேளை அப்படி எதுவும் தொல்லை பண்ணுறதா இருந்தால் தைரியமாக வீட்டில் சொல்லு, இல்லைன்னா ஸ்கூலில் சொல்லு, அப்படி இல்லைன்னா ஆதிக்கிட்டையாவது இன்ஃபார்ம் பண்ணு, சரியா?
ம் சரி.
எக்ஸாம் முடியிற வரைக்கும் தானே, அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் காலேஜ் தான், அங்கெல்லாம் வந்து தொல்லை பண்ண வரமாட்டான்னு தெரியும். இருந்தாலும் அந்த மாதிரி எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா வீட்டில் சொல்லிடு.
ம் சரி, ஓகே.
சரிம்மா, உனக்கு லேட் ஆகிட்டே இருக்கலாம், நீ கிளம்பு. நான் எங்கே இருந்தாலும் உன்னை பற்றி நினச்சிட்டே தான் இருப்பேன். நீ என்னை பற்றி நினைப்பியா?
ஆமாம், டெய்லியும் நினைப்பேன்.
சரி ஓகே, அப்போ நீ கிளம்பு.
ம் சரி. I miss you.
I miss you too Sony. சரிம்மா, நீ போயிட்டு வா.
ம் நீங்களும் கிளம்புங்க.
நீ போம்மா, நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அப்புறமா போகிறேன்.
ம் சரி, ஓகே. உங்களுக்கு என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுன்னா ஆதி அத்தானுக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க எனக்கு சொல்லிடுவாங்க, சரியா?
ம் சரி சோனி, பாய்மா.
பாய்.
சுவானி,
என்ன?
எதுவும் இல்லை, போயிட்டு வா.
சரி, நான் கிளம்பட்டா?
ம் போயிட்டு வா.
ச்சே, எப்படி இவளை பார்க்காம பேசாம இருக்க போறேன்னு தெரியல. கண்டிப்பா என்னை விட அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவா. இருந்தாலும் எல்லாம் நல்லதுக்காக தானே. தேவையில்லாம அவங்க அம்மா அப்பாவை எல்லாம் கஷ்டப்படுத்துறது பெரிய தப்பு. நான் மனசுல நினைச்சதே அவளும் நினைச்சிருக்கா. பரவாயில்ல, எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் தான், சீக்கிரமா எல்லாமே சரியாயிடும். அது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. என் சானிக்கு எக்ஸாமுக்கு நல்ல மார்க்ஸ் வரணும், நல்ல காலேஜ்ல சீட் கிடைக்கணும். அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராம நீ தான் அவ கூடவே இருக்கணும். மிஸ் you சோனிமா.